தழுவல் திடலுக்கு
ஏறு தழுவல் திடலுக்கு
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
அலங்காநல்லூர் அமைய உள்ள
ஏறு தழுவல் திடலுக்கு
ஏறு தழுவல் திடலுக்கு
பாண்டிய நெடுஞ்செழியன்,
பாண்டியன் நெடுஞ்செழியன்,
பாண்டியன் நெடுஞ்செழியன், பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
ஆரிய படையை வென்று,
ஆரிய படையை வென்று,
ஆரிய படையை வென்று,
ஆரிய படையை வென்று,
தமிழன் வீரம் காத்திட்ட,
தமிழர் வீரம் காத்திட்ட,
தமிழன் வீரம் காத்திட்ட
தமிழர் வீரம் காத்திட்ட
மாமன்னன் நெடுஞ்செழியன்,
மா மன்னன் நெடுஞ்செழியன்,
மாமன்னன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
மா மன்னன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
ஏறு தழுவல் திடலுக்கு
ஏறு தழுவல் திடலுக்கு
பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு, சூட்டாதே, சூட்டாதே,
பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்டு, பெயரை சூட்டு. சூட்டாதே, சூட்டாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
திராவிட முதல்வரே, திராவிட முதல்வரே,
திராவிட முதல்வரே, திராவிட முதல்வரே,
சூட்டாதே, சூட்டாதே,
சூட்டாதே, சூட்டாதே.
கருணாநிதி பெயர் சூட்டாதே,
கருணாநிதி பெயர் சூட்டாதே,
கருணாநிதி பெயர் சூட்டாதே.
கருணாநிதி பெயர் சூட்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழர்களின் அடையாளத்தை,
தமிழர்களின் அடையாளத்தை,
தமிழர்களின் அடையாளத்தை,
தமிழர்களின் அடையாளத்தை
கருணாநிதி பெயரால் அழிக்க துடிக்கும்,
கருணாநிதி பெயரால் அழிக்க துடிக்கும்,
கருணா பெயரால் அழிக்க துடிக்கும்
கருணா பெயரால் அழிக்க துடிக்கும்
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்,
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்,
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்.
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தமிழனே, தமிழனே,
தமிழனே, தமிழனே,
மானக்கேடு, மானக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு.
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
மானத்தமிழா, மானத்தமிழா,
மான தமிழா, மான தமிழா,
மானக்கேடு, மானக்கேடு.
மானக்கேடு, மானக்கேடு.
கருணாநிதிக்கு, கருணாநிதிக்கு
கருணாநிதிக்கு, கருணாநிதிக்கு
நூற்றாண்டு விழாவாம், தமிழ்நாடெங்கும், தமிழ்நாடெங்கும்,
நூற்றாண்டு விழாவா? தமிழ்நாடெங்கும், தமிழ்நாடெங்கும்
கருணாநிதியின் பெயராம்.
கருணாநிதியின் பெயரா?
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
திராவிட முதல்வரே,
திராவிட முதல்வரே,
உங்கள் சொத்தா, உங்கள் சொத்தா,
உங்கள் சொத்தா, உங்கள் சொத்தா,
தமிழ்நாடு என்ன உங்கள் சொத்தா?
தமிழ்நாடு என்ன உங்கள் சொத்தா?
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
திராவிட மாடல் முதல்வரே,
திராவிட மாடல் முதல்வரே,
யார் சொத்து, யார் சொத்து?
யார் சொத்து, யார் சொத்து?
தமிழ்நாடு என்ன உங்க அப்பன் சொத்தா?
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 கருணாநிதி பெயரை சூட்ட
கருணாநிதி பெயரை சூட்ட
தமிழ்நாடெங்கும், தமிழ்நாடெங்கும்,
தமிழ்நாடெங்கும், தமிழ்நாடெங்கும்
கருணாநிதியின் பெயரை சூட்ட
கருணாநிதியின் பெயரை சூட்ட
தமிழ்நாடு என்ன உங்க அப்பன் சொத்தா?
தமிழ்நாடு என்ன அப்பன் சொத்தா?
வெக்கக்கேடு, வெக்கக்கேடு, தமிழர்களே, தமிழர்களே,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழர்களே, தமிழர்களே,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
ஏறு தழுவல் திடலுக்கு
ஏறு தழுவல் திடலுக்கு
மா மன்னன் நெடுஞ்செழியன்
மா மன்னன் நெடுஞ்செழியன்
ஆரிய படையை வென்றெடுத்த
ஆரிய படையை வென்றெடுத்த
மா மன்னன் நெடுஞ்செழியன்
மா மன்னன் நெடுஞ்செழியன்
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு,
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே.
திராவிட மாடல் முதல்வரே,
திராவிட மாடல் முதல்வரே,
தமிழர்களின் பண்பாட்டு விடயத்தில்
தமிழர்களின் பண்பாட்டு
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே.
தமிழர்களே, தமிழர்களே,
தமிழர்களே, தமிழர்களே,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
மெரினா காட்டிய புரட்சி பாதையில்
மெரினா காட்டிய புரட்சி பாதையில்
ஏறு தழுவலுக்கு ஆதரவாக
ஏறு தழுவலுக்கு ஆதரவாக
மெரினா காட்டிய புரட்சி பாதையில்
மெரினா காட்டிய புரட்சி பாதையில்
நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட
நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
அணி அணியாய் அணி திரள்வோம்,
அணி அணியாய் அணி திரள்வோம்,
அணி அணியாய் அணி திரள்வோம்,
அணி அணியாய் அணி திரள்வோம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
தமிழர்களின் அடையாளங்களை,
தமிழர்களின் அடையாளங்களை,
தமிழர்களின் பண்பாட்டை,
தமிழர்களின் பண்பாட்டை,
தமிழர்களின் பாரம்பரியத்தை
தமிழர்களின் பாரம்பரியத்தை
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், வந்தவனெல்லாம் போனவனெல்லாம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். வந்தவனெல்லாம் போனவனெல்லாம்,
வந்தவனெல்லாம் போனவனெல்லாம்
வந்தவனெல்லாம் போனவனெல்லாம்
தமிழ்நாட்டை ஆளுகின்றான்,
தமிழ்நாட்டை ஆளுகின்றார்,
தமிழ்நாட்டை ஆளுகின்றான், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த,
தமிழ்நாட்டை ஆளுகின்றார். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை ஆண்ட பாண்டியனுக்கு
மதுரை மண்ணில் இடமில்லையா?
மதுரை மண்ணில் இடமில்லையா?
தமிழர்களே, தமிழர்களே, அணி திரள்வோம், அணி திரள்வோம்,
தமிழர்களே, தமிழர்களே, அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
அலங்காநல்லூரில் அமையவுள்ள
அலங்காநல்லூரில் அமைய உள்ள
ஏறு தழுவல் திடலுக்கு
ஏறு தழுவல் திடலுக்கு
மாமன்னன் நெடுஞ்செழியன்
மா மன்னன் நெடுஞ்செழியன்
ஆரிய படையை வென்று காட்டிய
ஆரிய படையை வென்று காட்டிய
மாமன்னன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட அணி திரள்வோம்.
மா மன்னன் நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட அணி திரள்வோம்.
ஓங்குகவே ஓங்குகவே.
ஓங்குகவே ஓங்குகவே.
தமிழர் ஒற்றுமை ஓங்குகவே.
தமிழர் ஒற்றுமை ஓங்குகவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
ஏறு தழுவல் திடலுக்கு
ஏறு தழுவல் திடலுக்கு
பாண்டியன் பெயரை சூட்டுகின்ற
பாண்டியன் பெயரை சூட்டுகின்ற போராட்டம் வெல்கவே.
போராட்டம் வெல்கவே.